அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் மிக அற்புதமான நாள், ஏகாதசி நாள். இந்த ஏகாதசி நமக்கு வெற்றியை தருகின்ற ஏகாதசி, நாம் நினைத்த காரியத்தை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஏகாதசி, சகல விஷயங்களிலும் நமக்கு நல்ல வாய்ப்பினையும் வெற்றியையும் தருகின்ற ஏகாதசி. அதனால் இந்த ஏகாதசிக்கு ஒரு பெயர் இருக்கிறது. இதற்கு விஜயா ஏகாதசி என்று பெயர். வில்லுக்கு விஜயன் அப்படின்னுட்டு சொல்கிறோம் இல்லையா? அதனால் வி ஜெயம் என்றால் நிச்சயமான வெற்றி, நல்ல வெற்றி அப்படி என்று அதற்கு பொருள். அப்படிப்பட்ட ஏகாதசி இந்த ஏகாதசி. இது மிகவும் புனிதமானது. நாம் இந்த ஏகாதசியின் பெருமையை போல ஒரு விரதத்தினுடைய பெருமையை சகல புராண சாஸ்திரங்களிலும் இதிகாசங்களிலும் பார்க்கவே முடியாது. காரணம், மனிதர்கள் பல விரதங்களை கடைபிடிப்பார்கள். ஆனால் தேவர்கள் அவ்வளவு ஏன் சாட்சாத் அந்த எம்பெருமானே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஏகாதசி விரதம் தான். இப்போ இந்த ஏகாதசி விரதத்தை மகாபாரதத்திலே கண்ணன் பாண்டவர்களுக்கு சொல்வதாக வருகிறது. அதை போலவே ராமாயணத்திலே ராமனே கடைபிடித்து அந்த ராவணனை வென்றதாக ஒரு சம்பவம் வருகிறது. அப்படி சாட்சாத் அந்த மகாவிஷ்ணு பரம்பொருளே இந்த ஏகாதசியை கடைபிடித்ததாலே இந்த ஏகாதசிக்கு நிகரான ஒரு ஏகாதசி விரதமே கிடையாது. மற்ற விரதங்களெல்லாம் அந்த சிவனுக்காக பக்தர்கள் கடைபிடிப்பார்கள், அம்பாளுக்காக பக்தர்கள் கடைபிடிப்பார்கள், அதே மாதிரி பெருமாளுக்காக பக்தர்கள் கடைபிடிப்பார்கள். ஆனால் பெருமாளும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஏகாதசி என்றால் அது ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்பை சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஏகாதசி சகல பாபங்களையும் தீயினில் தூசாகும் செப்பு அப்படி என்று ஆண்டாளை சொல்வது போல, நெருப்பிலே ஒரு பொருளானது பட்டு எப்படி அது முற்றிலும் இல்லாமல் போகுமோ அதை போல செய்யக்கூடிய ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த விஜயா ஏகாதசி சகல பாப நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதனால் எல்லா பாபங்களையும் போக்கக்கூடியது. இந்த விஜயா ஏகாதசி விரதத்தை யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சய வெற்றி உண்டு. இந்த ஏகாதசி விரதம் தடைகளை உடைக்கக்கூடிய விரதம், எல்லா விக்னங்களையும் கடையக்கூடிய ஒரு விரதம், எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றியை நோக்கி செலுத்தக்கூடிய விரதம். நாம் ஏற்கனவே சொன்னது போல ராமனே அவதரித்த ஒரு ஏகாதசி. ராமபிரான் தந்தையின் சொல் கேட்டு காட்டுக்கு போனார் அப்படிங்கிற கதை நமக்கு தெரியும். ராமனுடைய மனைவி பிராட்டி பூமாதேவியின் அம்சமான சீதை, அவளை இந்த ராவணன் கடத்தி கொண்டு போய் இலங்கையிலே அசோகவனத்திலே சிறை வைத்தான். இந்த ராவணனை வென்று சீதையை மீட்க வேண்டிய ராமன் அனுமார் போன்ற வானர சேனையோடு போய் கடற்கரையை அடைகிறார். அந்த சமுத்திரத்தை கடக்கிறதுக்காக பல யோசனைகள் சொல்லப்படுகிறது. இப்போ பெருமாளுக்கு தெரியாதா என்பது கிடையாது. எப்படி இருந்தாலும் பக்தர்கள் சொல்படி கேட்பதிலே பெருமாளுக்கு ஒரு ருசி உண்டு. அதனால தான் விபீஷணன் கிட்ட கேட்கிறார். விபீஷணன் சொல்கிறான், நீ வந்து ஒரு சரணாகதி பண்ணு, எங்க சரணாகதி? கடலரசனிடத்துல சரணாகதி பண்ணு. இப்போ சரணாகதிங்கிறத காட்டு கொடுக்கணும். இப்போ பெற்ற தந்தையே பிள்ளைகிட்ட சமயத்தில் எனக்கு கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு கேட்குறாரு இல்லையா? கொடுக்க மாட்டேன்னுட்டு பிள்ளை சொல்லி மறுபடியும் கொடுப்பது அது ருசிக்காக செய்யப்படுவது. அதே போல் விபீஷணன் ஆலோசனையின்படி, ஏன்னா அவனுக்கு ஒரு கௌரவத்தை தர வேண்டும் என்பதற்காக சரணாகதி செய்கிறார். அதே மாதிரி ஒரு முனிவர், அந்த முனிவர் ஒரு யோசனையை சொல்லுகிறார். ராமா, ஒரு விரதத்தை அனுஷ்டித்தால் மிக எளிதாக நீ கரையை கடந்து விடலாம், சமுத்திரத்தை கடந்து விடலாம் அப்படின்னுட்டு வக்தாப்பியர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய அந்த மகிமையை பற்றி ராமனுக்கே எடுத்து சொல்லுகின்றார். பங்குனி மாதத்திலே தேய்பிரையிலே வருகின்ற இந்த ஏகாதசி உபவாசம் இருந்தால் நீ எளிதாக சமுத்திரத்தை கடக்கலாம், ராவணனையும் ராட்சசர்களையும் கொன்று சீதையை அடையலாம் அப்படின்னுட்டு ஏகாதசி மகாத்மியத்தை முனிவர் சொல்லுகின்றார். இந்த ஏகாதசியிலே தசமி என்று தங்கத்தினாலோ வெள்ளியினாலோ தாமிரத்தினாலோ அல்லது மண்ணினாலோ ஒரு குடத்தை செய்து அதை நல்ல பரிமளங்களோடு தீர்த்தத்தை சேர்த்து அதன் கீழே கோதுமை முதலிய நவதானியங்களை பரப்பி அந்த கும்பத்தின் மேல் சந்தன புஷ்பநாதிகளை எல்லாம் சுற்றி அலங்கரித்து அந்த தீர்த்தத்திலே லக்ஷ்மி நாராயணமூர்த்தியை ஆவாகனம் செய்து சகல உபச்சாரங்களோடு பூஜை செய்ய வேண்டும் என்று ஒரு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி செய்யப்பட்ட அந்த கும்ப நீரை பிறகு மந்திரத்தினாலே யதாஸ்தானம் செய்து அந்த பெருமாளையும் தாயாரையும் ஸ்தோத்திரங்களாலும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்ற ஸ்லோகங்களாலும் பூஜித்து அடுத்த நாள் என்ன பண்ண வேணும் அப்படின்னுட்டு சொன்னால் அந்த நீரை புரோட்சணம் பண்ணணும். அப்படி புரோட்சணம் பண்ணுகின்ற பொழுது நமக்கு சகல பாபங்களும் நீங்கிவிடும். இது இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஏகாதசி. கடைசியில் அந்த கும்பத்தை கால்படாத ஒரு இடத்திலே அந்த தண்ணீரை சேர்த்து வைத்து விட வேண்டும். அப்படி செய்தால் நம்ம எப்படி ராமர் அந்த கடலை சமுத்திரத்தை தாண்டி அந்த கரைக்கு போனாரோ அதை போலவே இந்த பிறவி பெருங்கடல் என்கிற சமுத்திரத்தை தாண்டி நாம் அந்த பக்கம் போய்விடலாம். இப்போ ஒரு அழகான பாசுரம் நமக்கு இந்த ஏகாதசிக்காக நினைவுக்கு வருகிறது. அது நம்மாழ்வாருடைய பாசுரம். அந்த பாசுரம் இப்பொழுது உங்களுக்கு திரையிலே காட்சி தரும். நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனாய் கூரார் ஆழி வெண் சங்கு ஏந்தி கொடியேன் பால் வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழவே. இதில் ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தையை ஆழ்வார் பிரயோகிக்கிறார். கொடியேன் பாலுங்கிறார். அடியேன் பாலன்னுட்டுல சொல்லணும், கொடியேன் பால் அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் பெருமாளுடைய காட்சி நமக்கு கிடைக்கவில்லையே, நம்ம என்ன பாபம் செய்தோமோ, என்ன பாபங்களை தீர்க்கக்கூடிய ஏகாதசி தானே அப்படின்னுட்டு நினைக்கணும். இதில் பஞ்சபூதங்களில் எடுத்து சொல்றார். நீ நீராயிருக்கிறாய், நிலனாயிருக்கிறாய், தீயாயிருக்கிறாய், காலனா காற்று, காற்றாயிருக்கிறாய், கெடுவானாய் இருக்கின்றாய்.
அப்படின்னுட்டு சொல்லி பஞ்சபூத சுரூபியாக இருக்கின்றார். அப்புறம் பார்த்தா சீரார் சுடர்கள் இரண்டு அப்படின்னு சொன்னா சூரிய சந்திராதிகள். அந்த ரெண்டு, ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன் பெருமாளுக்கு அப்படியே இருக்கிறான். சிவனாய், சிவனன்னா ருத்ரன், ருத்ரனுடைய அந்தர்யாமியாய் இருக்கின்றாய். அயனானாய், அயனன்னா பிரம்மன், பிரம்மனுக்கு அந்தர்யாமியாய் இருக்கக்கூடிய அந்த பெருமான் கூறால் ஆழி வெண் சங்கு ஏந்தி, ஒரு பக்கத்தில் சங்கு ஒரு பக்கம் சக்கரம், இதை ஏந்தி கொண்டு மண்ணும் விண்ணும் மகிழ, விண்ணும்னா விண்ணிலே இருக்கக்கூடிய நித்திய சூரிகள் தேவர்கள், மண்ணிலே இருக்கக்கூடிய நம்மை போன்ற மனிதர்கள், இவர்களெல்லாம் மகிழும்படி ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாளாவது வாராய் வந்தருள வேண்டும் அப்படின்னுட்டு ரொம்ப அழகாக சொல்லுகின்றார். இந்த பாட்டு நமக்கு ஒரு சின்ன ஒரு சங்கதியை சொல்லுது. அதாவது ஆழ்வாருக்கு பஞ்சபூதங்களும் எம்பெருமானாக இருப்பதும் எங்கு பார்த்தாலும் எம்பெருமான் நிறைந்திருப்பதுமெல்லாம் தெரிகிறது. பெருமாள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாருங்கிறது எனக்கும் தெரியுது. ஆனாலும் இது அசாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் நீ சங்கு சக்கரங்களெல்லாம் ஏந்தி என் முன்னாலே நான் பார்க்கும்படியாக தோன்ற வேண்டுமே, அந்த காட்சி தோன்றினால் என்னுடைய பாவங்களெல்லாம் தீர்ந்து விடுமே அப்படின்னுட்டு ஆழ்வார் சொல்வதாக இந்த பாசுரம் வருகிறது. இந்த ஏகாதசி விரதத்திலே இந்த திருவாய்மொழியை நீங்கள் சொல்லி அந்த எம்பெருமானை வழிபட்டால் எம்பெருமான் நமக்கு உள்ளே மனதிலே காட்சி தருவான், நம்முடைய பாவங்களையெல்லாம் போக்குவான். அவன் எல்லா இடத்திலேயும் பரந்திருக்கக்கூடிய இறைவன் நம் மனதிலேயும் எழுந்தருள்வான்.